உள்ளம் கொண்ட நேயர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், நிம்மதியுடன். இப்போ ஒரு பெருமாள் பக்தர் இருந்தாராம். அவர் பெருமாள் கோயிலையே தரிசனம் பண்ணிக்கினே வந்தாராம். வரும்போது அவர் வழி தெரியாமல் நம்ம காவேரி பாக்கத்தாண்ட இருக்க ஒரு திருப்பாற்கடல்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்துட்டார். வந்தவுடனே பார்த்தா இது சிவன் கோயிலாக இருக்குது. அடடா, நம்ம பெருமாள் கோயிலை தானே தரிசிக்க வந்தோம், இப்போ பார்த்தா சிவன் கோயில் வந்திருக்கே, எப்படி நம்ம போகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணும்போது ஒரு அசரீரி சொல்லிச்சான், பெருமாள் மாதிரி, நான் இங்கே தான் இருக்கேன், நீ வா அப்படின்னு சொல்லி அசரீரி சொல்லிச்சான். பெருமாள் சொன்னாராம். அப்படியா சரி சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு போனால் கீழே சிவன், மேலே பெருமாள் உட்காந்துருக்கிறாராம். பார், நான் உனக்கு காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நெகிழ்ந்து போய், பரவாயில்ல பெருமாளே, நான் உன்னை தரிசிக்கணும்னு வந்தேன், நீ இந்த கோயிலில் இப்படி இருக்கிற, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனாலே அவருக்கு வந்து பக்கத்திலேயே வந்து பெருமாள் கோயில் இருக்கும். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காவேரி பாக்கத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் திருப்பாற்கடல்ன்ற ஒரு ஊர் அமைஞ்சிருக்குது. இது திவ்ய ஸ்தலத்தில் ஒன்று, நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலத்தில் இதுவும் ஒரு கோயில். ஆகவே நீங்கள் முடிந்தால் அந்த கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.